உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நீதிமன்றத்திலிருந்து வரும் ஒரு சம்மனை வாங்காமல் விட்டுவிட்டால் எவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படும் என்பதை ஒரு உச்சநீதிமன்ற வழக்கை மேற்கோள் காட்டி அதன் அடிப்படையில் அந்த உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கியிருக்கிறது, அந்த வழக்கினுடைய சாராம்சம், இதையெல்லாம் பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்க்க போறோம். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்படும். மக்களிடையே ஒரு நீதிமன்ற நோட்டீஸோ ஒரு வழக்கறிஞர் சட்ட அறிவிப்பு வரும் பொழுது அதை வாங்காமல் விட்டு விடுவது அல்லது கையெழுத்து போட்டு வாங்கிவிட்டு மேற்படி அந்த தேதியில் நீதிமன்றத்திற்கு ஆஜராகாமல் இருப்பது, அந்த போஸ்ட்மேனோ அல்லது நீதிமன்றத்திலிருந்து வரும் அந்த அமீனா மூலமோ ஒரு கோர்ட் நோட்டீஸ் சம்மன் வரும் பொழுது அதை வாங்காமல் மறுத்து விடுவது, இது போன்று ஒரு வழக்கறிஞர் அறிவிப்போ அல்லது நீதிமன்ற நோட்டீஸோ வரும் பொழுது அது அந்த குறிப்பிட்ட தேதியில் அந்த நீதிமன்றத்திற்கு முன்பு நாம் ஆஜராகி தங்கள் தரப்பு வாதத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த நீதிமன்ற சம்மன் வரும் பொழுது அதை ஏற்காமலோ அல்லது வாங்கி படித்துவிட்டு அந்த தேதியில் அந்த நீதிமன்றத்துக்கு செல்லாமல் இருந்தாலோ என்ன விளைவு ஏற்படும் என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். ஏனென்றால் இந்த படிப்பறிவில்லாத அல்லது வேண்டுமென்றே சில நபர்கள் ஒருவர் மீது வழக்கு தொடுக்கும் பொழுது சொத்து சம்பந்தமாக, குறிப்பாக இந்த சொத்து சம்பந்தமான வழக்கு அல்லது அருகில் உள்ள இடத்து பக்கத்து இடத்திற்காரர் உடைய எல்லை சம்பந்தமான வழக்கு அல்லது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான வழக்கில் ஒரு நீதிமன்ற சம்மன் வரும் பொழுதோ அல்லது வழக்கறிஞருடைய அறிவிப்பு வரும் பொழுது அதை வேண்டுமென்றே வாங்காமல் இருந்து இறுதியில் அதில் ஏற்படும் அந்த பாதிப்பை உணராமல் நீதிமன்றத்திற்கு செல்லாமலும் அந்த சம்மனை வாங்காமல் இருந்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு ஒரு நபர் ஒரு சம்மனை வாங்காமல் இருக்கும் பொழுது தற்பொழுது உச்சநீதிமன்றம் அவ்வாறு ஒரு சம்மனை வாங்காமல் இருந்தால் மேற்படி அந்த வழக்கு தொடுத்தவருக்கு ஒரு சாதகமான ஒரு தீர்ப்பு வழங்கிய பிறகு அந்த வழக்கு சம்பந்தமான எந்த தகவலும் தனக்கு தெரியாது என்றும் ஒருதலை பட்சமாக தீர்ப்பு வழங்கியுள்ளார்கள் என்றும் மேற்படி அந்த சம்மனை நான் பெறவில்லை என்றும் எதிர்காலத்தில் எப்பொழுதும் தங்களுடைய நியாயமான காரணத்தை எடுத்து கூற முடியாது, அதற்கு சட்டம் அனுமதிக்காது. இந்த தீர்ப்பு மூலம் நம்மளுக்கு தெரிய வருகிறது. இந்த வழக்கு விவரம் என்ன என்று பார்த்தால், இரண்டு நபர்கள் சேர்ந்து கிரைய ஒப்பந்தம் போடுறாங்க. அவ்வாறு போடும் பொழுது அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் ஒரு குறிப்பிட்ட தொகையை வாங்கி கொண்டு மேற்படி அந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியவருக்கு அந்த நிலத்தை பதிந்து கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார். தொடர்ந்து அவர் தான் கொடுத்த அந்த முன்தொகையை கேட்டு அவரிடம் முறையிடுகிறார் அல்லது அந்த நிலத்தை பதிந்து கொடுக்க சொல்லி முறையிடுகிறார். இருந்தும் அவர் தொடர்ந்து புறக்கணித்து அந்த முன்தொகையை கொடுக்கவும் அல்லது அந்த நிலத்தை பதிந்து கொடுக்காமலும் காலம் தாழ்த்தி வருகிறார். இதனிடையே பணம் கொடுத்தவர் என்ன பண்றாருன்னா, ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார். ரெக்கவரி ஆஃப் மணி சூட். தன்னுடைய தான் கொடுத்த அந்த அட்வான்ஸ் பேமெண்ட்டை திருப்பி தரணும் என்று சொல்லி இருபத்தி அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஒரு வழக்கு போடுறாரு. அப்படி நீதிமன்றத்திலிருந்து அவருக்கு சம்மன் போது, அவர் சம்மன் போகும்பொழுது அவர் வேண்டுமென்றே அந்த சம்மனை வாங்க மறுக்கிறார். அந்த போஸ்ட்மேன் என்ன பண்ணிடுவார்னா, அதுல ரெஃப்யூசல்னு எழுதிடுவார். கதவு மூடி இருந்துச்சுன்னா டோர் லாக்னு எழுதிடுவாங்க. உண்மையில நீங்க அந்த அட்ரஸ்ல முகவரியில இல்லைன்னா அந்த அட்ரஸ்ல ஆள் இல்லைன்னு மென்ஷன் பண்ணிடுவாங்க. அப்ப இவர் என்ன பண்ணிடுறாருன்னா, இங்க இவர் அந்த சம்மனை கோர்ட்ல இருந்து வந்த சம்மனை வாங்க மறுத்துடுறாரு. உடனே அந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து அதை சம்மன் ரெஃப்யூசல்னு எழுதிடுறாங்க. கோர்ட்லையும் அதை அங்கே வந்து மென்ஷன் பண்ணிடுறாங்க. என்ன பண்ணிடுறாருன்னா வாங்க மறுத்துடுறாரு, ரெஃப்யூசல்னு எழுதிடுறாங்க. இங்க படிக்கிறேன் பாருங்க. Case called out on behalf of plaintiff, her counsel is present. வழக்கினுடைய வாதியும் அவருடைய அந்த வழக்கறிஞரும் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தாங்க. Nobody present on behalf of defendant. எதிர்மனுதாரர், அதாவது இந்த பிரதிவாதி சம்பந்தமாக அந்த பிரதிவாதியோ அல்லது அவருடைய வழக்கறிஞரோ யாருமே நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. The registered notice which was sent to defendant அப்படின்னா பதிவு தபால் மூலமாக பிரதிவாதிக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. Had received with remark refusal. என்னன்னா ரிமார்க்கில் வந்து திருப்பி அந்த நோட்டீஸ் ரிட்டர்ன் ஆயிருச்சு. எப்படி ரிட்டர்ன் ஆயிருக்குன்னா ரிஃப்யூசல், அவர் வாங்க மறுத்துட்டார். Notice is deemed to be sufficient அப்படின்னா ரிஃப்யூசல்னு கொடுத்திருந்தாலும் போதுமானது, அந்த நோட்டீஸ் ஆனது சர்வ் பண்ணுவதற்கு சமமானது. நீங்கள் அந்த நோட்டீஸை வாங்க மறுத்தாலும் அந்த நோட்டீஸ் நீங்கள் வாங்கியதற்கு சமமாக நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளும். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, the defendant is being processed ex parte accordingly, put up for the ex parte proceeding on one four nineteen ninety seven. அதாவது ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எக்ஸ்பார்ட்டி ப்ரொசீடிங்கை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் பத்தொம்போது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு அப்புறமும் ரெண்டு மூணு வாய்தா கொடுக்குறாங்க. அவ்வாறு அந்த பிரதிவாதியை அந்த நோட்டீஸை வாங்க மறுத்தாலும் ஒருவேளை அதற்கப்புறம் வருவதற்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக அதற்கப்புறமும் இரண்டு மூன்று வாய்தா அர்ஜென்ட் பண்றாங்க கேஸை. ஆனால் அவங்க யாருமே அந்த பிரதிவாதி தரப்பிலிருந்து அப்பீர் ஆகலை. கடைசியாக என்ன பண்ணிடுறாங்கன்னா பதினாறு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எக்ஸ்பார்ட்டி ஆர்டரு கொடுத்துட்றாங்க. அப்படின்னா ஒருதலை பட்சமாக ஒரு உத்தரவு பிறப்பித்துடுறாங்க. ஏன்னா அவர்களுக்கு போதிய கால அவகாசம் கொடுத்தும் அவர்களுக்கு அந்த சம்மனை கொடுத்தும் அவர்கள் வாங்க மறுத்து வேண்டுமென்றே நீதிமன்றத்துக்கு வராமல் இருந்ததுனால என்ன பண்ணிடுறாங்க, ஒருதலை பட்சமாக அந்த பிரதிவாதிக்கு எதிராக ஒரு தீர்ப்பை வழங்குறாங்க. என்னன்னா அவர் கேட்ட அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் ஒம்பது பர்சன்டேஜ் வட்டியோட கொடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறாங்க. அவருக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் எவ்வளோன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அவருக்கு கொடுக்க வேண்டிய தொகை வெறும் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். அதற்காகத்தான் அவர் ரெக்கவரி ஆஃப் மணி சூட்டு போடுறாரு. அதற்கு அவருக்கு சாதகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நீதிமன்றம் ஒருதலை பட்சமாக தீர்ப்பு வழங்குகிறது. இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயும் ஒம்பது சதவீதம் வட்டியோட கொடுக்க வேணும். உடனே அவர் அந்த வழக்கு தொடுத்தவர் எக்ஸ் எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் போடுறாரு. அந்த வழக்கில் என்ன பண்ணிடுறாருன்னா அவர் கிரைய ஒப்பந்தத்தின்படி எந்த சொத்தை கிரயம் பண்ணி கொடுப்பதாக சொன்னாரோ அந்த சொத்தின் மீது அந்த சொத்தை அட்டாச் பண்ணிடுறாங்க நீதிமன்றத்தில். என்னன்னா நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல அந்த சொத்தை இந்த வழக்கின் மீது அட்டாச் பண்ணிடுறாங்க. அவர் அட்டாச் பண்ண பிறகும் அது சம்பந்தமாக அந்த பிரதிவாதி தரப்புல எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கொடுக்கல. ஃபைனலாக என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த கேஸு எக்ஸிகியூஷன் பெட்டிஷன் எப்போ வருதுன்னா இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்துல வருது. அப்போ அந்த உரிமையல் நீதிமன்றம் அந்த ட்ரையல் கோர்ட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. என்னன்னா case presented today, case call out, the decree holder with her counsel present. அப்படின்னா அந்த வழக்கினுடைய வாதியும் அவருடைய வழக்கறிஞரும் நீதிமன்றத்தில் ஆஜரானாங்க. The report of attachment of property is filed. என்னன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை நீதிமன்றத்தில் அட்டாச் பண்ணியாச்சு. அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா அந்த order twenty one rule sixty சிக்ஸில் என்ன சொல்றாங்கன்னா எந்த ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணியிருக்காங்களோ அந்த ப்ராப்பர்ட்டியை ஏலத்துக்கு விட வேண்டும், பொது ஏலத்துக்கு விட வேண்டும். அவ்வாறு பொது ஏலத்துக்கு விடும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட அந்த சொத்தின் உரிமையாளருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். உங்களுடைய சொத்து இந்த வழக்கு சம்பந்தமாக ஏலத்துக்கு வருகிறது, ஏலம் விட போறோம்னு சொல்லணும். ஏன்னா ஒருவேளை அந்த சொத்து சம்பந்தமான அந்த சொத்தின் உரிமையாளர் கூட அந்த ஏலத்தில் பங்கேற்று அந்த சொத்தை வந்து அவர் ஏலத்தில் எடுக்கலாம். அப்படி பதினஞ்சு நாள்ல அந்த சொத்தை ஏலத்துக்கு விடணும்னு நீதிமன்றம் அந்த வாதிக்கு உத்தரவு பிறப்பிக்குது.
உடனே அவர் அதனுடைய அந்த ப்ராசஸை எடுத்துடுறாரு. அவர் மறுபடியும் அந்த பிரதிவாதிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிடுறாரு. நோட்டீஸில் அவங்க அப்போ சைன் போட்டுடுறாங்க. அவ்வாறு அந்த பிரதிவாதிக்கு, அந்த சொத்தின் உரிமையாளருக்கு ஏல நோட்டீஸ் கொடுக்கப்பட்டதுனால ஆனால் நீதிமன்றம் அந்த சொத்தை ஏலம் விடுவதற்கு ஏலம் விடுவதற்கு அனுமதிக்கிறது. அப்படி ஏலம் விடும் பொழுது என்னைக்கு ஏலம் விடுறாங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரம் அன்று ஏலம் விடுறாங்க. ஏலத்துல ஒரு நபர் ஏலத்துல எடுத்துடுறாரு அந்த சொத்தை. எடுத்துட்டு எவ்வளவுக்கு எடுக்கிறாருன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அந்த சொத்தை ஏலத்துல எடுத்துட்டு அதுல ஒன் ஃபோர்த்து, அதாவது நாலில் ஒரு பங்கு அமௌண்ட்டை வந்து கோர்ட்டில் டெபாசிட் பண்ணிடுறாரு. டெபாசிட் பண்ண பிறகு அதற்கப்புறம் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த பிரதிவாதி, அதாவது அந்த சொத்தின் உரிமையாளர் இப்போ என்ன பண்றாருன்னா, அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரம் ஏலம் எல்லாம் முடிந்த பிறகு ஒரு வழக்கு தொடுக்கிறார். என்ன பண்றாருன்னா உரிமையல் விசாரணை முறை சட்டம், அதாவது C P C order eleven rule thirteen set aside ex parte டிகிரின்னு சொல்லுவாங்க. என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால பிரதிவாதி நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருக்கும் பொழுது அல்லது உண்மையில் அந்த வழக்கு சம்பந்தமாக அவருக்கு எந்த விதமான விஷயம் தெரியாமல் இருக்கும் பொழுது ஒருதலை பட்சமாக நீதிமன்றம் வாதிக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வழங்கி இருந்துச்சுன்னா அந்த தீர்ப்பை நாம் செட்டசைட் பண்ண முடியும். அதுக்கு சட்டத்தில் வழிவகை இருக்கிறது. அந்த பிரிவு தான் உரிமைகள் விசாரணை முறை சட்டம் ஆர்டர் நைன் ரூல் தேர்ட்டி. அந்த ஒரு மனுவாக நாம் தாக்கல் செய்து அதில் அந்த ஒருதலை பட்ச தீர்ப்பை வந்து நாம் ரத்து பண்ண சொல்லி வழக்கை மீண்டும் முதலிலிருந்து நடத்த சொல்லி ஒரு மனு தாக்கல் செய்து உத்தரவு வாங்கலாம். நீதிமன்றம் உண்மையில் நீங்கள் அந்த வழக்கில் ஆஜராகாமல் இருந்ததற்கு கூறும் காரணம் நியாயமானதாக கருதும் பட்சத்தில் நீதிமன்றம் வேண்டுமென்றால் அந்த மனுவை அனுமதிக்கலாம், இல்லை என்றால் டிஸ்மிஸ் பண்ணலாம். அப்படி நீங்கள் சொல்லும் காரணம் உண்மையில் நியாயமானதாக இருந்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டு அந்த மறுபடியும் வழக்கை நடத்துவாங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல கொடுத்த வழக்குக்கு பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்துல, அதாவது அந்த சொத்து ஏலம் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஏற்கனவே அந்த உரிமையல் நீதிமன்றம், அதாவது அந்த கீழமை நீதிமன்றம் ட்ரையல் கோர்ட் என்று சொல்லுவாங்க, பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல எக்ஸ்பார்ட்டி டிகிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது வாதிக்கு சாதகமாக ஒருதலை பட்சமாக ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. அந்த தீர்ப்பை ரத்து பண்ணணும்னு பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்துல ஒரு மனு தாக்கல் செய்யறாங்க. ஏன்னா ஏற்கனவே கொடுத்த அந்த ஒருதலை பட்ச தீர்ப்பை ரத்து பண்ணணும், பிரதிவாதிக்கு சம்மன் முறையா வரல, இந்த வழக்கு சம்பந்தமாக இவ்வளவு பெரிய ஒரு லாஸ் ஏற்படும்னு இந்த பிரதிவாதிக்கு தெரியாது, அவங்க அது சம்பந்தமான போதிய நாலேஜ் இல்லாதனால அந்த சம்மன்ல என்ன இருக்கும்னு தெரியாதனால நீதிமன்றத்தில் ஆஜராகாம இருந்துட்டாங்க. அதனால இந்த வாதிக்கு சாதகமாக கொடுத்த அந்த தீர்ப்பை ரத்து பண்ணணும்னு ஒரு மனு தாக்கல் செய்யறாங்க. ஆனா என்ன பண்ணிருந்தா அந்த கீழமை நீதிமன்றம் அதை டிஸ்மிஸ் பண்ணிடுறது. ஏன்னா ரெஃப்யூசல், வேண்டுமென்றே நீங்கள் அந்த சம்மனை வாங்க மறுத்ததுனால நீங்கள் அதை வாங்கியதாகவே கருதப்படும். அவ்வாறு நீங்கள் சம்மனை வாங்கியதாக கருதி நீங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் இருந்ததுனால இந்த பெட்டிஷனை உங்களால் போட முடியாதுன்னு சொல்லிட்டு ரத்து பண்ணிடுறாங்க. அதை எதிர்த்து அந்த பிரதிவாதி, அந்த கீழமை நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவை எதிர்த்து அந்த பிரதிவாதி உயர் நீதிமன்றம் போறாரு ரெண்டாயிரத்தி அஞ்சுல. அந்த வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுதே அதற்கு இடையில இந்த யார் அந்த சொத்தை ஏலத்துக்கு எடுத்தாரோ அவர் அந்த முழு தொகையும் நீதிமன்றத்துல செலுத்தின பிறகு நீதிமன்றம் அவருக்கு சாதகமாக அந்த சேல் சர்டிபிகேட் என்று சொல்லுவாங்க, ஏ விற்பனை பத்திரம், விற்பனை ஆவணத்தை கொடுத்துட்றாங்க. எப்ப கொடுத்துட்றாங்கன்னா பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுல கொடுத்துட்றாங்க. கொடுத்த பிறகு ஆனா உயர் நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா இருபத்தி ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி ஆறுல அந்த பிரதிவாதி தரப்பில் தாக்கல் செய்த அந்த ஒருதலை பட்ச தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று தாக்கல் செய்த அந்த உத்தரவை அனுமதித்து அவருக்கு சாதகமாக, பிரதிவாதிக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வழங்குது. அந்த கீழமை நீதிமன்றம் வழங்கிய அந்த உத்தரவு செல்லாது என்றும் வழக்கை மீண்டும் மறுபடியும் முதலில் இருந்து நடத்த வேண்டும் என்று அந்த பிரதிவாதிக்கு சாதகமா உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்குது. அவ்வாறு உயர் நீதிமன்றம் மறுபடியும் கேஸை நடத்த சொல்லுங்கிற அந்த உத்தரவை எதிர்த்து அந்த வாதி என்ன பண்ணிடுறாருன்னா அந்த உத்தரவை மறுபரிசீலனை செய்யும்னு சொல்லிட்டு ரிவ்யூ பெட்டிஷன் போறாரு. அந்த ரிவ்யூ பெட்டிஷனு அந்த வாதிக்கு எதிராக முடியுது. அந்த பெட்டிஷனை உயர் நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. உடனே இந்த ரெண்டு தீர்ப்பையும் எதிர்த்து அந்த சொத்தை யார் வந்து ஏலத்தில் எடுத்தாரோ அவர் உச்ச நீதிமன்றத்துல மேற்படி அந்த இரண்டு உத்தரவையும், உயர் நீதிமன்றம் வழங்கிய அந்த இரண்டு உத்தரவையும் ரத்து செய்ய வேண்டும் என்றும், நான் முறைப்படி அந்த சொத்தை ஏலத்தில் எடுத்து விட்டேன் என்றும் சொல்லி, அந்த சொத்திற்கு முழுமையான உரிமையாளர் ஆகிவிட்டேன் என்று சொல்லி மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. வழக்குல உச்ச நீதிமன்றம் அந்த சொத்து ஏலத்துக்கு எடுத்தவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கி ஏற்கனவே அந்த உயர்நீதிமன்றம் வழங்கிய இரண்டு தீர்ப்புகளையும் தள்ளுபடி செய்கிறது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு சம்மன் வந்து ஒருத்தருக்கு போகும்பொழுது அந்த சம்மனை வாங்காமல் வேண்டுமென்றே மறுத்தால் அந்த சம்மன் வாங்கியதாக கருதப்படும் என்று சொல்லி, அவ்வாறு வாங்காமல் விட்டுவிட்டு அதன் பிறகு ஒருதலை பட்சமாக அந்த set aside ex parte decree ரத்து பண்ண முடியாது என்று சொல்லி இந்த உத்தரவை பிறப்பித்து ஏற்கனவே வழங்கிய அந்த உயர்நீதிமன்றம் வழங்கிய அந்த உத்தரவை ரத்து செய்து அந்த சொத்தை ஏலத்தில் எடுத்தவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கி இந்த வழக்கை முடித்து வைக்கிறது. எனவே இந்த வழக்குல என்ன தெரியணும்னா, ஒரு நீதிமன்றத்திலிருந்தோ அல்லது வழக்கறிஞர் மூலமாகவோ ஒரு நோட்டீஸோ அல்லது ஒரு சம்மனோ வரும் பொழுது அந்த சம்மனை கண்டிப்பாக வாங்க வேண்டும். அவ்வாறு வாங்க மறுத்தாலும் ரெஃப்யூசல் என்று சொல்லி வாங்க மறுத்த காரணத்தை கவர்ல அவங்க எழுதிடுவாங்க. அவ்வாறு எழுதும் பொழுது அதை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தால் போதுமானது, அது நீங்கள் வாங்கியதாகவே கருதப்படும். எனவே நீங்க நம்ம தான் சம்மனை வாங்க மறுத்துட்டோம், நம்மளுக்கு தெரியாம நீதிமன்றத்துல கேஸ் நடந்தா அது நம்மளை பாதிக்காது என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு சம்மன் சர்வ் பண்ணதாகவே அது கருதப்படும். அவ்வாறு நீங்கள் ஒரு சம்மனை வாங்க மறுத்தாலும் அது வாங்கியதாகவே கருதப்பட்டு உங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்படும். அவ்வாறு தீர்ப்பு வழங்கிய பிறகு இந்த சம்மன் எனக்கு வழங்கவில்லை என்று சொல்லி அந்த ஒருதலை பட்ச தீர்ப்பை நம்மால் ரத்து பண்ண முடியாது. இந்த வழக்கில் பார்த்தோம்னா தொண்ணூற்றி மூணுல வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. அந்த வழக்கில் எப்போ தீர்ப்பு வழங்குறாங்கன்னா இறுதி தீர்ப்பு செப்டம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் இறுதி தீர்ப்பு வழங்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் இந்த வழக்கு நடக்குது. ஆனால் வழக்கின் முடிவில் இப்போ அந்த சொத்தோட மதிப்பை பார்த்தோம்னா பல கோடி இருக்கும். அன்னைக்கு அந்த சொத்து வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் இருந்திருக்கும். அந்த சொத்துல பாதி சொத்தை தான், ஒரு ஏக்கரும் கிடையாது, அந்த ஒரு ஏக்கர்ல பாதியை தான் அவர் கொடுப்பதா அவர் அந்த விற்பனை ஒப்பந்தம் ஏற்படுத்துறாரு. ஆனால் இன்னைக்கு சொத்து முழுவதும் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா செலுத்தி ஒரு நபர் வாங்கிட்டு போயிட்டார். உண்மையிலே அவர் அந்த சம்மனை வாங்கி நீதிமன்றத்துல முறையா இருந்திருந்தாருன்னா வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயை கொடுத்துருக்கலாம். அல்லது அந்த ஒரு ஏக்கர்ல அவர் பாதியை தான் விற்பனை செய்வதா ஒப்பந்தத்தை படி சொல்லியிருக்காரு. அந்த பாதி நிலத்தை கொடுத்துட்டு மீதி நிலத்தை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கலாம். அவ்வாறு இல்லாம அவர் வேண்டுமென்றே அந்த நோட்டீஸை வாங்க மறுத்ததுனால இன்னைக்கு சொத்தும் போய் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாயை கட்டிட்டாரு. அதில் அவருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா போக மீதி அமௌண்ட்டை இந்த பிரதிவாதிக்கு அந்த சொத்தினுடைய உரிமையாளருக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் அவருக்கு ஒட்டுமொத்த நிலமும் அவர்கிட்ட கிடையாது. அந்த ஒரு ஏக்கர் நிலமும் யார் ஏலத்தில் எடுத்தாங்களோ அவங்களுக்கு போயிருக்கும். எனவே நீதிமன்றத்திலிருந்து ஒரு சம்மன் வருது அல்லது வழக்கறிஞரிடமிருந்து ஒரு சம்மன் வருது, அந்த சம்மனை கண்டிப்பாக வாங்கணும். வாங்க மறுத்தாலும் வாங்கியதாகவே கருதப்பட்டு உங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்படும். அவ்வாறு தீர்ப்பு வழங்கிய பிறகு அந்த ஒருதலை அந்த ஒருதலை பட்ச தீர்ப்பை, அதாவது எக்ஸ்பார்ட்டி டிகிரியை நம்ம செட்டசீடோ அல்லது ரத்தோ பண்ண முடியாது. எனவே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக நீதிமன்றத்தில் ஆஜராக எந்த தேதியில் சொல்லி இருக்கிறார்களோ அதில் நேரடியாகவோ அல்லது வழக்கறிஞர் மூலமாகவோ கண்டிப்பாக ஆஜராக வேண்டும். மேலும் இது சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகம் ஏதும் இருந்தால் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.